சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டை வந்து ரெண்டு ஏக்கர் நஞ்சை நிலம் சார். ஃப்ரீ சர்வீஸோடு வந்திருக்கு சார். ஃப்ரீ சர்வீஸு, கிணறு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வரும் சார் ஃப்ரண்டேஜு. சார் சைட்டு பாருங்கள், கரும்பு போட்டிருக்காங்க சார் சைட்டில். இது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சார் நம்மளுக்கு. சார் சைட்டு ஃபுல்லாகவே ரெண்டு ஏக்கரும் கரும்பு போட்டிருக்காங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ். அந்த கம்பம் தெரியுதுல, அங்கே இருக்குது சார் நம்மளுக்கு கிணறு. உள்ளே போய் எடுக்க முடியல சார், அதனால் இங்கேருந்து எடுத்துட்டேன். பக்கத்தில் நெற்பயிர் நட்டிருக்காங்க சார். எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், நெற்பயிர் எப்படி பாருங்கள் சார். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு வந்து நம்மளுக்கு க வந்தவாசி மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு சார். சார் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் சார் இது. சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்சம் சொல்கிறாங்க சார். பேசலாம், ஒரு ரூபா பேசினா ஒரு ரூபா ரெண்டு ரூபா எதனா கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். அது ஓனர் வந்து ஃபைனல் சொல்லிகிட்ருக்காரு. நாம் டைரெக்டாக உட்காந்து பேசும்போது எதனா கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேப்பர்ஸ்லாம் கிளியராக இருக்குது சார். சைட்டு பாருங்கள், ஒரே இதுவாக இருக்குது. நம்மளுக்கு வந்து சர்வீஸோடு கிடைக்குது சார். நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் சார் இது. கரும்போடு இருக்குது. சைட்டை பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வாங்க, சைட்டை விசிட் பண்ணுங்கள். சைட்டை விசிட் பண்ணிட்டு சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம் சார். டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. நம்ம மீடியேட்டர்கிட்டே இல்லை ஏதோ அக்ரிமெண்ட்டு எதுவும் கிடையாது. டைரெக்ட் ஓனர்கிட்டே இருக்குது சார் சைட்டு. சார் நெற்பயிர் நடுறதுக்கு வந்து பக்கத்து கைனி நம்மளுது. நெற்பயிர் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பசும் பசேல்னு பச்சை பசேல்னு இருக்குது.